வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் இடரினும் தளரினும் ஐந்தாம் மற்றும் நிறைவு பகுதி. வைகறை வைரங்கள் என்கிற தலைப்பின் கீழ் இதுவரை பதிவேற்றம் செய்யப்பட்ட பதிவுகள் வாயிலாக இடரினும் தளரினும் என்று துவங்கும் திருஞான சம்பந்தர் பதிகம் தோன்றிய வரலாற்று செய்திகளை பார்த்தோம். நிறைவு பகுதியான இன்றைய பதிவில் பதிக பாடலின் கருப்பொருளை பார்ப்போம். பதிக பாடலுக்கு வரிக்கு வரி பொருள் கூறினால் பதிவின் நீளம் கூடிவிடும். உங்களாலும் பொறுமையாக கேட்க முடியாது என்கிற காரணத்தினால் பதிக பாடல்களின் திரண்ட கருத்தை மட்டுமே கூறி வருகின்றேன். மனித வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் கலந்த கலவைதான். சிலருக்கு இன்பம் மிகை, துன்பம் குறை. சிலருக்கு துன்பம் மிகை, இன்பம் குறை என்பதுதான் இயற்கையின் ஒழுங்கு. இங்கு எவர் ஒருவரும் 100% இன்பத்துடனும் வாழவில்லை, 100% துன்பத்துடனும் வாழவில்லை. வாழ்கின்ற வாழ்க்கையில் இடர்களும் துயர்களும் அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். இன்பத்தில் திளைத்திருக்கும் போது இறைவனின் நினைவு நமக்கு வருவதே இல்லை. ஆனால் துன்பங்கள் தாக்கும் போது மட்டும் இறைவனின் நினைப்பு மிகுதியாகின்றது. இதுதான் நம் அனைவரின் தற்போதைய மனநிலையாக இருக்கின்றது. ஆனால் அருளாளர்களின் நிலை வேறு. அவர்கள் இன்பம் துன்பம் என்ற இரண்டையும் ஒரே மாதிரியாகவே காண்பார்கள். இருமைகள் என்பது அவர்களிடத்து இருக்கவே இருக்காது. எது நிகழ்ந்தாலும் தங்களை பரம்பொருளிடம் முழு ஒப்படைப்பு செய்துவிட்டு செயல்களை பற்று இன்றி செய்து கொண்டிருப்பார்கள். திருஞானசம்பந்தர் தன்னை முழுமையாக சிவத்திடம் ஒப்படைப்பு செய்த ஒப்பற்ற அருளாளர். எனவே திருஞானசம்பந்தரை இன்பமும் பாதிக்காது, துன்பமும் பாதிக்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை வேள்வி செய்ய பொருள் வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தபோது கூட திருஞானசம்பந்தர் சிவத்திடம்தான் முறையிடுகின்றார். அதனையும் எவ்வாறு முறையிடுகின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. இடரினும் தளரினும் பதிகப் பாடல்களை முழுமையாக படித்துப் பாருங்கள். எந்த ஒரு இடத்திலும் தனக்கு பொருள் வேண்டும் என்று அவர் சிவத்திடம் வேண்டவே இல்லை. எனவே நிகழ்கின்ற அனைத்தையுமே சிவத்தின் அருளாகவே பார்க்கின்ற திருஞான சம்பந்தர் துயரப்பட்டார் என்று கூறுவது தவறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே நம்மை துன்பங்கள் மூன்று வழிமுறைகளில் தாக்கும் என்று சாத்திர நூல்கள் கூறுகின்றன. 1. ஆதி ஆன்மீகம், 2. ஆதி பௌதீகம், 3. ஆதி தெய்வீகம். ஆதி ஆன்மீகம் என்கிற துன்பங்கள் நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்கின்ற துன்பங்கள் அல்லது பிற உயிரினங்களால் உண்டாகும் துன்பங்கள் அடங்கும்.
எப்பொழுதெல்லாம் நாம் நம் உண்மை இயல்புகளில் இருந்து விலகுகின்றோமோ அப்பொழுது எல்லாம் துயரங்களை சந்திக்கின்றோம். வாழ்க்கைக்கு என்று உள்ள ஒழுங்குகளை நாம் மீறும் போது இத்தகைய துன்பங்கள் உடல் நோய்களாக வெளிப்படுகின்றது. இதனை தவிர்க்கும் பொறுப்பு, சீர் செய்யும் பொறுப்பு நம்மிடம்தான் இருக்கின்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கூறப்பட்ட ஆதி பௌதீகம் என்பது இயற்கை சீற்றங்களினால் நமக்கு உண்டாகின்ற துன்பங்களை குறிக்கின்றது. நிலநடுக்கம், சுனாமி, பெருமழை, வறட்சி, இடி, மின்னல் போன்றவற்றால் பல துயரங்களை சந்திக்கின்றோம். இதனை நாம் தடுத்து நிறுத்த இயலாதுதான். ஆனால் இந்த இயற்கை சீற்றங்களுக்கு நம்முடைய பயன் நோக்கம் மிகுந்த வாழ்க்கையும் ஒரு முக்கிய காரணம் என்பதை மறுக்க முடியாது. இயற்கை வளங்களை முறையாக பயன்படுத்திய காலம் போய் அவைகளை சுரண்டி வாழும் காலத்திற்குள் வந்துவிட்டோம். நாம் நம் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இயற்கை வளங்களை எல்லை மீறி சூறையாடிவிட்டோம். தற்போது இயற்கை தன்னை சீர் செய்து கொள்வதற்காக சில வெளிப்பாடுகளை காட்டுகின்றது. இந்த விரும்பத்தகாத வெளிப்பாடுகளில் மிக முக்கியமானது நிலநடுக்கம், பெருமழை, வறட்சி, காற்று மாசு, நோய் தொற்று போன்றவைகளை கூறலாம். இறைவனால் வழங்கப்பட்ட இயற்கை என்கின்ற அற்புத கொடையை நாம் முறையாக புரிந்து கொண்டு பயன்படுத்தவில்லை. இதன் காரணமாகத்தான் ஆதி பௌதீகம் என்ற துன்பங்கள் நம்மை தாக்குகின்றது. எனவே ஆதி பௌதீக துன்பங்களுக்கும் நாமே காரணமாகின்றோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக உள்ள ஆதி தெய்வீகம் என்பது சிறு தெய்வங்களின் வழியாக நம்மை வந்தடையும் துன்பங்கள் என்று விளக்கம் கூறப்படுகின்றது. இது அவ்வளவு பொருத்தமான விளக்கமாக தோன்றவில்லை. தமிழில் தெய்வம் என்ற சொல்லிற்கு ஊழ் அல்லது விதி என்று ஒரு பொருள் உண்டு. அதாவது நாம் பல பிறவிகளில் ஈட்டிய வினைகள், பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் இன்பமும் துன்பமும் உண்டாகின்றது என்று நம் வினைக் கொள்கை கூறுகின்றது. இவ்வாறாக ஊழ் என்ற விதிவசத்தால் நம்மை நாடி வரும் பிராரத்த துயரங்களை ஆதி தெய்வீகம் என்று கூறினார்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்று வீர வசனம் பேசலாம். ஆனால் விதி வலியது என்பதை ஒருபோதும் நாம் மறக்கலாகாது. ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான்முந் துறும் என்று விதி குறித்து வள்ளுவர் கூறுவதை உற்று கவனியுங்கள். இதில் வள்ளுவர் கூறும் கருத்து மிக மிக முக்கியமானது. அதாவது ஊழ் என்ற விதியை விட வலிமையான ஒன்று இல்லை. ஒருவேளை அந்த ஊழினை அல்லது விதியினை மாற்றும் பொருட்டு மற்றொரு வழிமுறையை நீங்கள் கண்டறிய முற்பட்டாலும் அந்த முயற்சிக்கும் முன்பாக ஊழ் வந்து நிற்கும் என்று கூறுகின்றார்.
அதாவது விதியை மதியால் மற்றும் முயற்சியால் வெல்லலாம் என்று கூறும்போது அந்த மதிக்கும் மற்றும் முயற்சிக்கும் ஊழே காரணமாகும் என்கின்றார். விதியை மதி முறியடிக்கும் போது தன்முனைப்பால் மாற்றி அமைத்துவிட்டதாக நாம் கருதுகின்றோம். ஆனால் நம்முடைய தன்முனைப்புக்குக் கூட ஊழ் இருந்தாக வேண்டும் என்பது உணரப்பட வேண்டிய செய்தி. முயற்சித்து வெற்றி பெறுவது ஊழாக மற்றும் விதியாக இருந்தால்தான் வெற்றி கூட கைகூடும். எனவேதான் ஊழ் வலியது என்கின்றார் திருவள்ளுவர். எனவே ஆதி தெய்வீகம் என்ற ஊழ்வினைத் துன்பத்தை மற்றும் இன்பத்தை நாம் நம் மதியால் மாற்றிவிட முடியும் என்ற கருத்து உண்மையை மறைத்து நிற்கும் ஒரு மாயக் கருத்து என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை கூறப்பட்ட மூன்று வகை துன்பங்களும் உண்மை அருளாளர்களை நெருங்குவதில்லை. ஏன்? அருளாளர்கள் தங்களை முழுமையாக சிவத்திடம் ஒப்புவித்துவிட்டு எது நிகழ்ந்தாலும் அனைத்தையும் அவன் அருளாக ஏற்று வாழ்பவர்கள். இந்த உயர் பக்குவ நிலையில் உள்ள திருஞான சம்பந்தர் துயரத்தில் இருந்து மீள்வதற்காக இடரினும் தளரினும் பதிகத்தை பாடினார் என்று கூறுவது மிக மிகத் தவறு. இடரினும் தளரினும் பதிகம் முழுவதிலும் சிவத்தின் அருமை பெருமைகளையும் கருணைத் திறத்தினையும் மட்டுமே வியந்து பாடுகின்றார் திருஞானசம்பந்தர். அடியவர்களின் உள்ளக் கிடக்கையை உள்ளத்தில் வீற்றிருக்கும் சிவம் தானே அறியும். எவரேனும் அறிவித்து அறிய வேண்டிய சூழல் சிவத்திற்கு ஒருபோதும் இல்லை. எனவேதான் திருஞானசம்பந்தர் பொருள் வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்காத நிலையில் கூட உலவாக்கிழியை சிவம் வழங்கியது என்று புரிந்து கொண்டு நாம் நம்மை முழுமையாக சிவத்திடம் ஒப்படைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான ஒப்படைப்பு நிகழ்ந்துவிட்ட பிறகு நமக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை என்று பொருள் கொள்ளக்கூடாது. இன்பமும் துன்பமும் இருக்கும், ஆனால் அவைகள் நம்மை பாதிக்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இன்பமும் துன்பமும் இல்லாத சிறப்பான நிலையின் பெயர்தான் பேரானந்தம். வீடுபேறு என்ற நிலை இன்பமா துன்பமா? வீடுபேறு என்பது இன்பமும் அல்ல துன்பமும் அல்ல. அது ஒரு பேரானந்த நிலை. மோட்சம் அல்லது வீடுபேறு என்பது மரணத்திற்குப் பின்பு கைகூடுவது என்று நாம் தவறாக புரிந்து வைத்திருக்கின்றோம். பேரானந்தத்தை நாம் வாழும் காலத்திலேயே அனுபவிக்க இயலும் என்று புரிந்து கொள்வது மிக முக்கியம். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று மாணிக்கவாசகர் மனித தேகத்தில் இருந்து கொண்டுதானே பாடினார். இதன் பொருள் என்ன? பேரானந்தம் அல்லது வீடுபேறு அல்லது மோட்சம் என்பது வாழும் காலத்திலேயே நிகழ வேண்டியது என்பது தெளிவாகப் புரிகின்றது.
ஏற்புடைமை மற்றும் ஒப்படைப்பு என்ற இரண்டும் தான் நம்மை பேரானந்தத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் இரு முக்கிய சாதனங்கள் என்று உணரப்பட வேண்டும். அகங்காரம் முற்றாக தணிந்த நிலையில் உங்களை அம்மையப்பரிடம் முழு ஒப்படைப்பு செய்யுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள் என்ற செய்தியைத்தான் இடரினும் தளரினும் பதிகத்தில் திருஞானசம்பந்தர் கூறியிருக்கின்றார். எனவே இப்பதிகத்தை மனனம் செய்து பயன் கருதி பாடுவதால் பொன்னும் பொருளும் குவியும் என்ற குப்பை கருத்திலிருந்து வெளியே வாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பயன் நோக்கம் இல்லாத, விளைவுகள் மீது பற்று இல்லாத, தன்முனைப்பு சிறிதும் இல்லாத அறம் சார்ந்த இயல்பு வாழ்க்கையை வாழுங்கள். இவ்வாறு வாழும் தருணத்தில் சிவத்திடம் உங்களை முழு ஒப்படைப்பு செய்து விடுங்கள். அதன் பிறகு வீடுபேறு அடைவது என்பது சர்வ நிச்சயம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.